வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆடுகள். நம்மிடம் பத்து கிடாக்கள் இருக்குது, செம்பரி ஆட்டு கிடாக்கள். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மிடம் அதே மாதிரி அகத்தி, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன், சவுண்டல், வேலி மசாலா விதைகள் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் கொரியர் மூலமாக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த நாய்களுக்கு என்னென்ன உணவுகள் தரலாம். இந்த அறுசுவை உணவுன்னு சொல்கிறாங்க. அந்த அறுசுவை உணவை நிறையா பேர் தப்பாக தந்துட்டுருக்காங்க நாய்களுக்கு. ஏன்னா நாய்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உப்பு சேர்ப்ப சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி துவர்ப்பான விஷயங்களை சேர்க்கக்கூடாது. காரமான விஷயம், ரொம்பவும் புளிப்பான விஷயங்களும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இனிப்பான விஷயங்கள் இதெல்லாம் கொடுக்கவே கூடாது. நம்ம நாய்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுனா பொதுவாகவே தயிர் சோறு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கறிகளை வந்து வேக வச்சு கொடுக்கலாம். குறிப்பாக மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு, அதே மாதிரி உப்பு போடாமல் சாப்பாடில் கலந்து வைக்கலாம். இதனால் நல்ல சத்து நாய்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டு உணவுகளையும் நம்ம ஃபாலோ பண்ணி போட்டோம்னா ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம நாய்கள் வந்து. இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, பெடிகிரியை வந்து கொஞ்சோண்டு எடுத்து ஒரு நூறு கிராம் இல்லாட்டி ஐம்பது கிராம் வரை எடுத்து குக்கரில் போட்டு அது கூட சோறு ஒரு டம்ளர் போட்டு அதை வேக வச்சு அப்படியே தந்துடுவாங்க. அதுவே ஒரு ரொம்ப சத்தான விஷயங்கள் தான். ஒரு சில நண்பர்கள் இந்த மாதிரி தான் வடை பாயாசம் போட்டு இந்த மாதிரிலாம் அதிகமான அளவில் தந்துட்டுருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல கூட ஒருத்தவன் நாய் வளர்க்குறன்ற போது என்னென்னா, வீட்டில் புளிக்குழம்பு இந்த இதெல்லாம் அவன் சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு மிச்சமான சோறை ஃபுல்லாமே நாய்க்கு போட்டேன். தோசை போட்டேன், குறிப்பாக சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டேன். அதுவும் பிறந்த குட்டிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளாம் கொடுக்கவே கூடாது. இதை பெரிய நாய்களுக்கே கொடுக்குறது ரொம்பவும் ஒரு கெடுதியான விஷயந்தான். ஏன்னா மனிதர்கள் சாப்பிட்ற உணவுகளை மனிதர்கள் சாப்பிட்டா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நாய்களை சாப்பிட்ற உணவுகளை நாய்களுக்கு கொடுத்தா தான் அது ரொம்பவும் ஆரோக்கியமாக நம்ம கூட ஒரு பன்னெண்டு வருடத்துக்கு மேலும் நம்ம கூட வாழ்ந்து வரும். ஏன்னா இதனால் செரிமான கோளாறாகும். சில நாய்களுக்கு வந்து சேராது. ஒரு சில நாய்கள் வந்து இனிப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டோம்னா அது வந்து பாய்சனாகவே மாறும். அந்தளவுக்கு ஒரு கொடிய விஷமான இதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம எந்த ப்ரீடு நாய் வளர்த்தாலும் சரி, சிப்பி பாறை நாய் ஆகட்டும், இல்லை இங்கிலீஷ் ப்ரீடு ஆகட்டும், இல்லை தெரு நாய்க்களை கூட நீங்கள் எடுத்து வளர்த்தா கூட சரி, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி வளர்த்துக்கோங்க. குறிப்பாக குட்டி நாய்களுக்கு இந்த மாதிரி ஆறு சுவையும் சொல்லுவாங்க. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் புளிப்பு, உரப்பு, காரம், துவர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்காதீங்க. இனிப்பு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்காதீங்க அதிகமான அளவில். இப்படி கொடுத்தோம்னா செரிமான பிரச்சனையாகும். ஒரு சில நாய்களுக்கு வந்து சேரவே சேராது. இதனால் ஒரு நாய்கள் வந்து இறந்தே போயிருக்கு. குறிப்பாக இந்த கறிகள் போடும்போதெல்லாம் சின்ன நாய்களுக்கு வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி போடுங்க. கம்மியான அளவில் போடுங்க, அதிகமான அளவில் போடாதீங்க. ஏன்னா அந்த குட்டி நாய்க்கு உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐம்பது கிராம் இல்லாட்டி இருபத்தஞ்சி கிராம் ரொம்ப கம்மியாக கூட போடுங்க. ஏன்னா அந்தளவுக்கு செரிமானத்தன்மை இருக்காது குட்டிகளில். அதனால் அதுகளுடைய செரிமானத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ரொம்பவும் நல்லா அழகாக வளர்ந்து வந்துட்டுருக்கோம் நம்ம கூட.
நம்ம ரோசின்னு ஒரு மயிலை சிப்பிப்பாறை நாய் வாங்கியிருக்கோம். அது நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. விரைவில் அவனோட வீடியோவும் வரும், அவனையும் பார்த்து ரசிங்க. ஏன்னா நம்ம இவன் பேர் வந்து ஸ்கூபி, இவன் ஒரு மேல் நாய், மேல் டாக். ரோசின்றவன் வந்து அவன் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கான், கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்காங்க. விரைவில் அதற்கான அப்டேட் வரும். நம்ம ரோசியை ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணுவோம். நாளைக்கு வர வீடியோ இல்லாட்டி ஷார்ட்ஸில் முடிஞ்சால் நம்ம ரோசியை போடுறேன். ரொம்பவும் ஆக்டிவாக இருப்பேன். அதே மாதிரி ரோசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு இவனா சொல்லலாம், அவன் வேலிகள்லாம் கடந்து தவ மாட்டான். ஆனால் வேலிகள்லாம் நம்ம இது பண்ணி வச்சுருப்போம், கட்டி வச்சுருப்போம். அந்த சின்ன கேப்பை எப்படியாச்சும் பிடிச்சி இழுத்து அந்த கேப்புக்குள்ளே புகுந்து நம்ம கொட்டகத்துலேருந்து அவன் வந்து முன் வீட்டுக்கு போகணுன்னு நினைப்பான். ஏன்னா அந்தளவுக்கு என்னன்னு தெரில, ரொம்பவும் பாசமாக இருக்கான் ஸ்கூபி மேலே. நம்ம ரெண்டு பேரும் இப்போதைக்கு பிரித்து தான் வச்சுருக்கோம். ஏன்னா ரொம்பவும் சண்டை போடுறாங்க. நம்ம இருக்கும்போது சண்டை போட்டாங்கன்னா நம்ம பிரித்து வச்சிடலாம். ஆனால் இல்லாத போது சண்டை போட்டாங்கன்னா பெரிய சண்டை போடுவாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, நம்ம ஃப்ரெண்டோட வீட்டில் கூட இந்த மாதிரி தான் ஒரு நாலு நாய் வரையும் வளர்த்துட்டு இருந்தான். அவன் நாய்களை ஒவ்வொருத்தவனும் அட்டாக் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வீட்டுக்கு ரோசி வந்தேன். இப்போ ரோசி வந்து நாளை கழிச்சு வர வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.